Hi friends, welcome to Maha Official. என்னடா காசிமேடு மார்க்கெட் மாதிரி இருக்குன்னு தானே பார்க்குறீங்க? காசிமேடு மார்க்கெட்டே தாங்க. என் பொண்ணுங்க கடமா சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டாங்கன்ட்டு நானும் எங்கள் சின்ன அக்கா தேவியும் சேர்ந்து பிளான் பண்ணி இன்னைக்கு காசிமேடு மார்க்கெட் வந்துட்டோம். பார்த்தீங்களா மார்க்கெட்டில் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக மீன் எல்லாம் வந்து இறங்குதுன்னு. போட்லேருந்து அழகாக ஃப்ரெஷ்ஷாக இறக்கி விற்கிறாங்கங்க. மொத்தமாக விற்பனை செய்கிறவங்க வந்துட்டு ஏலம் கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க. நாங்கள் என்ன பண்ணோம், இன்னைக்கு காசிமேடு மார்க்கெட்டை ஒரு சுற்றி சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். மீன் வெட்டுறதுக்குன்ட்டு ஆளுங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வியாழக்கிழமை தானே, சண்டே தான் கூட்டம் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் வியாழக்கிழமை பாருங்க சரியான கூட்டம். அந்த கூட்டத்துலேயும் நாங்கள் அழகாக சுற்றி பார்த்துட்டு எல்லாம் அந்த மீன்லாம் ரொம்ப அழகாக கூவி கூவி விற்கிறாங்க. அந்த ஏலம் விற்கிறதெல்லாம் வந்துட்டு கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. அவ்வளோ அழகாக ஏலம் விடுறாங்க. அதெல்லாம் வந்து கொஞ்ச நேரம் அப்படியே அங்கேயே நின்று பார்த்துக்கிட்டே இருந்தோம். சூப்பராக ஏலம்லாம் விட்டாங்க, பார்த்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ரவுண்டு போயிட்டு வீட்டுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் வாங்கி முடிச்சுட்டு, சரி மீன் கடமா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்குன்னே ஒரு ஸ்ட்ரீட் இருக்குது அங்கே, மீன் கடமாலாம் க்ளீன் பண்ணுறதுக்குனே சொல்லிட்டு. ஸோ நாங்கள் அந்த வழியாக வந்து அவங்கக்கிட்ட மீன் கடமாலாம் க்ளீன் பண்ண கொடுத்துட்டு ஹாயாக உட்காந்தாச்சு. எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணுறாங்க பாருங்க. எனக்கு இந்த மீன் இதெல்லாம் எனக்கு வந்து பேரம் பேசி வாங்கவே தெரியாதுங்க. பார்த்தீங்களா என் அக்காக்காரி என்ன அழகாக பேரம் பேசி வாங்கிட்டு இருக்கான்னு. பேரம் பேசிட்டு கவர் கவராக பிடிச்சிட்டு வராங்க மேடம்.
ஒரு ஒரு டைம் போய் போய் ஒரு ஒரு டிஷ்ஷு விலை கேட்டு கேட்டு வாங்கிட்டு வர பத்தியா? ச்சே, என்ன உன் கடமை உணர்வு.
கடைசியாக மாதுளம் ஜூஸ் குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நண்டு, கடமா, அப்புறம் வஞ்சிர மீன், எறா, நெத்திலி கருவாடு, வாழை கருவாடு, இது எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டோம். Thank you friends.